என் அன்பு பிள்ளையே, நீ இன்று வரை நடக்குமா நடக்காதா என தவித்துக் கொண்டிருக்கின்ற விஷயம் நிச்சயமாக நடந்துவிடும். பல நாட்களாக வைக்கப்படும் என்னுடைய வேண்டுதல்கள் தாமதமாகி தாமதமாகி இன்றைய தினத்திற்கு வந்துவிட்டது. இவ்விதமாக இழுத்துக்கொண்டே போவது நன்றன்று என நினைத்து என் பாதத்தில் விழுந்து துன்பத்தை நிவர்த்தி செய்ய வேண்டினா அது இதோ நிறைவுக்கு வந்துவிட்டது. குழந்தையே, நான் அடிக்கடி கூறும் இரண்டு பைசாக்களை உன் கையில் பத்திரமாக வைத்துக்கொள். அது உன்னை பாதுகாக்கும். நம்பிக்கை, பொறுமைத்தான் அந்த பைசாக்கள். பொறுமையாக இரு என்பது அடிமையாக இருப்பதல்ல, அமைதியாக இருப்பதும் அல்ல. விருப்பத்திற்கு மாறான விஷயங்கள் எதிர்கொள்ள நேரிடும் போது அதை சகித்துக் கொள்கின்ற தன்மைக்குத்தான் பொறுமை எனப் பெயர். என்ன நடந்தாலும் நான் பொறுமையாக இருந்து சாயப்பாவிடம் முறையிடுவேன் என்று மட்டும் சொல்லிக்கொள். அவ்வித பொறுமையை வளர்க்க என்னிடம் பிரார்த்தனை செய். இது உன் மன வலிமையை அதிகமாக்கி சகலத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். தன்னம்பிக்கை வளர இரண்டு விஷயங்கள் மட்டும் தேவை. தைரியம் அதில் முதலாவது. இதை கடைபிடித்தால் எந்த வேலையும் சுலபமாக முடியும் குழந்தையே. அஞ்சாமை வாழ்வு, அச்ச மரணம் என்பதை நீ அறிய மாட்டாயா? துணிவே வாழ்வின் துணை என்பது உனக்கு தெரியாதா? ஆகவே முதலில் தைரியத்தை வளர்த்துக்கொள். அது கடவுளை உனக்குள் அழைத்து வந்து அமர வைக்கும். அடுத்து சுயநலமின்மை இருந்தால் எந்த ஒன்றும் இன்பமாக தெரியும். சுகமும் துக்கமும் உன்னை நெருங்காது. தீமைகள் வந்தால் அது நம்மை பக்குவப்படுத்த வந்தது என நினைத்து அதை ஏற்று தீர்க்கும் முயற்சியிலேயே பக்குவப்பட்டுக்கொள். தோல்வி தோல்வி என நினைத்து கொண்டு காலத்தை கடத்தாதே. இனி அந்த வார்த்தை உன் வாயில் இருந்து வரக்கூடாது. ஆம் குழந்தாய், நீ வாழ்வில் ஜெயிக்கப் போகின்றாய். அதுவும் என் ஆசையோடு. நீ வீட்டிற்குள் நுழையும் போது உனக்கு முன் வந்து வரவேற்பதும், நீ வெளியில் செல்லும் போது உன்னை வழி அனுப்பிவிட்டு துணையாக வருவதும், உன் குரலுக்கு பதில் குரல் கொடுப்பதும் நானே. உன் வேண்டுதல்கள் தாமதமாகின்றதே என்று கலங்காதே. விரைவில் நிறைவேறும் என்பதை புரிய வைக்க இனி வெளிப்படையாக நான் செயல்படுவேன். கலங்காதே தங்கமே, நான் உன்னுடன் இருக்கின்றேன். எனது ஆசிர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. எனது பார்வையில் தான் நீ இருக்கின்றாய். ஆதலால் உனக்கு நல்லதே நடக்கும். முதலில் உன்னை தெளிவுபடுத்திக்கொள். அப்பொழுது தான் வாழ்வில் ஜெயிக்க முடியும். வாழ்க்கையில் நமக்கான நேரம் ஒரு நாள் வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு ஓடிக்கொண்டே இரு. இன்றைய நாள் இனிய நாளாக, இறையதிர்வை பெறும் நன்னாளாக அமைய நான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும். சிரித்துக்கொண்டே கடந்து செல். உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, உன்னை கலங்க வைத்தவர்களையும் தான். உனக்கு எது நல்லதோ அதுவே உனக்கு நடத்தி வைப்பேன். பொறுமை கொண்டவன் வாழ்வில் சிறப்பான்.
பொறாமை கொண்டவன் வாழ்க்கையையே இழப்பான். நல்லது மட்டும் செய்து கொண்டே இரு. உனக்கு துணையாக எப்போதும் உன் saiappa நான் இருப்பேன். தீய எண்ணங்கள், பொறாமை எண்ணங்கள் அனைத்தையும் விட்டுவிடு. நீ கேட்டது அனைத்தையும் நான் தருகின்றேன். நீ வேண்டுகின்ற எல்லா வேண்டுதல்களையும் நிறைவேற்றுகின்ற நான் மிச்சமுள்ள வேண்டுதல்களையும் நிறைவேற்றித் தரமாட்டேனா? இதற்காக என் மீது இத்தனை கோபம்? அவ்வளவு இறுக்கமாக முகத்தை வைத்துக் கொண்டாயே குழந்தையே. ஏன் இந்த குழப்பம், பதற்றம், வீணான கவலை? அனைத்தையும் விடுத்து உன் வேலைகளில் கவனம் செலுத்து. நான் உனக்காக வேலை செய்கின்றேன். நீ எடுக்கும் முடிவுதான் நீ யார் என்பதை தீர்மானிக்கும். அதுவே உன் வாழ்க்கையையும் தீர்மானிக்கும். மனம் திருப்தியே அடையவில்லை என்றால் உன்னால் வாழ்வில் வெற்றி பெற முடியாது. முதலில் நான் நன்றாக இருக்கின்றேன் என்று உனக்குள் நீ சொல்லிவா. அந்த நேர்மறை எண்ணமே உன்னை வாழ்க்கையில் உயர்த்திவிடும். தான் துன்பத்தில் கிடந்தாலும் மற்றவர்களுக்கு துன்பம் நினைக்காமல் வாழ்பவனே சிறந்த மனிதன் ஆகின்றான். எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைத்து நாம் உடைந்து போயிருக்கும் இடம்தான் ஏதோ ஒரு சிறந்த விஷயத்திற்கான ஆரம்ப இடமாக இருக்கும். பிறரின் தேவையற்ற பேச்சுக்களை கேட்டு கவலை கொள்ளாதே. இங்கு பலரும் முட்டாள்தனமாக பேசுவதற்காகவே பிறந்திருக்கின்றார்கள் குழந்தையே. வானத்தில் தோன்றிய நிலாவிடம் கேட்டேன், நீ மட்டும் எப்படி மகிழ்ச்சியாக இருக்கின்றாய் என்று. வாழ்க்கையில் நாம் வளர்ந்தாலும் சரி, தேய்ந்தாலும் சரி, ஒரே மாதிரித்தான் இருக்க வேண்டும் என்று சொன்னது நிலா. நிலவை போல் இருக்க கற்றுக்கொள் குழந்தையே. பாவங்களுக்கு எப்படியோ மன்னிப்பு கிடைத்து விடுகின்றது. நியாயங்கள் தான் நிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கின்றது. கலங்காதே. வீழ்வது எழுவதற்குத்தானே தவிர வீழ்ந்தே கிடப்பதற்கல்ல குழந்தையே. மனித உறவுகள் என்பது நடிப்பாகவே இருக்கின்றது. சிறப்பாக நடிப்பவர்கள் கொண்டாடப்படுகிறார்கள். நடிக்க தெரியாதவர்கள் ஒதுக்கப்படுகின்றார்கள். ஒவ்வொரு முறையும் ஒதுக்கப்பட்டால் கவலைப்படாதே, காயப்பட்டால் கண்ணீர் விடாதே, குறைகள் சொன்னால் உடைந்து போகாதே. இங்கு யாரும் உத்தமர்கள் அல்ல குழந்தையே. அழகிற்கும் நிறத்திற்கும் சம்பந்தம் இல்லை. எண்ணங்கள் தூய்மையானால் ஒவ்வொருவரும் பேரழகே. பொறுமை ஒருபோதும் தோல்வியடையாது. பொறாமை ஒருபோதும் வெற்றி பெறாது. நீ வீணாக்கும் ஒவ்வொரு நொடியும் உன்னை வறுமைக்குள் தள்ளிவிடும். உன் உண்மையான அன்பை பற்றி தெரியாதவர்களிடம் உன் கோபத்தை ஒருபோதும் காட்டாதே. ஏனென்றால் அவர்களுக்கு தெரியாது குழந்தையே, உன் கோபமும் ஒரு அன்புதான் என்று. இந்த உலகத்தில் நமக்கென்று யார் இருக்கின்றார்கள் என்று யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கின்றார்கள் என்று யோசி. வாழ்க்கை அழகாக மாறும். பலரோடு அன்பாய் அழகாய் பேசலாம். நம் அன்பை உணர்ந்தவர்களிடம் மட்டுமே உணர்வோடு பேச முடியும். தனக்கு கிடைத்ததை விட தன் பிள்ளைக்கு சிறந்ததாக கிடைக்க வேண்டுமென்று தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரே ஒரு ஜீவன் தாய் மட்டுமே. யாருக்காகவும் உன் தாயை விட்டு கொடுக்காதே. அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறொன்றும் இல்லை குழந்தையே. ஒருவரை அதிகமாக நம்புவதும், ஒருவரை அதிகமாக நேசிப்பதும், ஒருவரை அதிகமாக எதிர்பார்ப்பதும் கடைசியில் அதிகமாக துன்பத்தைத்தான் தருமே தவிர அதிகமான இன்பத்தை ஒருபோதும் தராது. ஒருவரின் செயல் உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அவர்களை பார்த்து கோபப்படுவதை விட அவர்களுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை படிப்படியாக குறைத்துவிடு. என் தங்கமே, உனக்கு உதவுவது என் கடமை. உன்னை வழிநடத்துவது, உன்னோடு இருப்பது, உன்னை காப்பது எனது கடமை. விடாமுயற்சி செய்வது உனது கடமை. என்னை நம்புவது, அயராமல் உழைப்பது, பொறுமையாக இருப்பது உனது கடமை. நல்லதை மட்டும் சொல், நல்லதை மட்டும் செய், நல்லதே நடக்கும். சில நிஜங்களை நம் வாழ்வில் ஏற்றுக்கொள்ள முடியாது. சில சோகங்களை வார்த்தையால் சொல்ல முடியாது. கதறி அழவும் முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் பெண்கள் கோபத்தை வெளிப்படுத்துகின்றார்கள். அவர்களின் கோபமும் ஒரு அன்பு தான் குழந்தையே. இதை புரிந்து கொண்டு நீ வாழ்வில் செயல்பட்டால் உன் வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்கும். உனக்கு எல்லாமே என் saiappa தான் என்பாய். அப்படி இருக்கையில் என் பிள்ளையை விட்டு எப்படி நான் நகர்வேன்? என் குழந்தைத்தான் என் வாழ்க்கையின் உயிர் மூச்சு. பிறகு எப்படி உன்னை கைவிடுவேன்? கலங்காதே தங்கமே. உலகில் விலை மதிப்பில்லாத விஷயங்கள் இரண்டு உண்டு. ஒன்று தாய்மையில் உருவாகி மரணம் வரை தொடரும் உண்மையான அன்பு. இன்னொன்று எதையும் எதிர்பார்க்காமல் மற்றொருவர் மீது நாம் வைக்கும் நம்பிக்கை. உனக்கு புரிந்து கொள்ளும் சக்தி இல்லை என்றாலும் எனது லீலைகள் தினம்தோறும் உன் வாழ்வில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது குழந்தையே. எந்த துன்பம் வந்தாலும் மனதில் சலனம் கொள்ளாதே. என்னையே நினைத்துக்கொள். எனது உதவி எந்த வடிவிலாவது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். இன்றைய தினம் உன் தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து உன் வாழ்க்கை தீபங்கள் போல் ஒளிமயமாகும். உன் துன்பமெல்லாம் தொலைந்து போகும் நாள் இது. துரோகமெல்லாம் அழிந்து போகும். கவலை வேண்டாம், உன்னோடு நான் இருக்கின்றேன். வாழ்க்கையில் வரும் சோதனைகளையும் கஷ்டம் துன்பம் போன்றவற்றையும் நிரந்தரம் என நம்பி விடாதே. அவை உன்னை சுத்தப்படுத்துவதற்காகவே இறைவன் எடுத்திருக்கும் நடவடிக்கை என்பதை உணர்ந்து பொறுமையோடு காத்திரு. அழகான பெண்தான் வாழ்க்கையை அழகாக்குவாள் என நினைக்கும் ஆண் முட்டாள். அழகு இருந்தால் போதும் ஆணின் அன்பை பெறலாம் என நினைக்கும் பெண் அடி முட்டாள். அழகில் இல்லை வாழ்க்கை, அன்பில் தான் உள்ளது. தைரியமாய் இரு குழந்தையே. உனக்காக யாரும் இல்லை என்ற நிலை வந்தாலும் கூட உனக்காக நான் காத்திருப்பேன் என்பதை மறந்து விடாதே. சில இழப்புக்கள் தவிர்க்க முடியாதவை. அதை வலியாக ஏற்றுக்கொள்வதும் வலிமையாக மாற்றிக்கொள்வதும் நம் எண்ண ஓட்டங்களே. எந்த ஒரு விஷயத்தையும் புதிய கோணத்தோடு பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாக தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். இனிமேல் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். தொட்டதில் எல்லாம் வெற்றி கிடைக்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கையின் சிறந்த நாட்களை அனுபவிக்கப் போகின்றா.
புதிய கதவுகள் திறக்கும் நேரம் இது. கலங்காதே, உன் தந்தை உன்னிடம்தான் உள்ளேன். குழம்பாதே, உனக்கான செம்மையான வாழ்க்கை வரப்போகின்றது. அப்போது உன் வாழ்க்கையில் குற்ற உணர்வுகளும் பயமும் இருந்த தடம் தெரியாமல் மறைந்து போகும். நான் உன்னுடன் இருக்கின்றேன். பொறுமையோடு இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது தங்கமே. வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். என்னை நம்பும் நபர் நிலைமை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் ஒருபோதும் தோல்வியடைவதில்லை. அவர் எப்போதும் வெற்றிகரமாக வாழ்க்கையில் ஜெயித்து விடுவார்கள். உன்னால் பயன் கிடைக்கும் வரை நீ நல்லவன், வல்லவன், அமைதியானவன், பொறுமையானவன். உன்னால் எந்தவித பயனும் இல்லை என்றால் நீ கெட்டவன். இதுதான் மனிதனின் குணம். எடுத்து வைப்பது சிறிய அடியாக இருந்தாலும் எட்டுவது சிகரமாக இருக்க வேண்டும். எதுவாயினும் கடக்க பழகு. எல்லாம் சிறிது காலம்தான். என் வைரமே, உன்னை என்றும் திசைமாற விடமாட்டேன். நீ என் உயிராயிருக்கின்றாய். எப்போதும் என் பிள்ளையாயிருப்பாய். உன் வாழ்க்கையில் முன்னேற நிச்சயமாக நான் வழி காட்டுவேன். அதில் நீ நிச்சயமாக பயணிக்கப் போகின்றாய். வெற்றியும் அடையப் போகின்றாய். நீ செய்யும் தானமும் தர்மமும் உன்னை ஏழு தலைமுறைக்கு கவசமாக காக்கும். உன் வாழ்க்கையில் நான் இருக்கும் போது உனக்கு வேறு என்ன வேண்டும்? நான் உனக்கு நல்ல வழியை காட்டுகின்றேன் குழந்தையே. உழைப்பதை ஒருபோதும் நிறுத்திவிடாதே. ஏனென்றால் உழைப்பு மட்டும்தான் உன் மரியாதையை அடுத்தவர்களிடம் உயர்த்தி காட்டும். பால் போன்ற குணம் உள்ளவரை அதிகமாக சூடேற்றி பார்க்காதீர்கள். இறுதியில் அவர்கள் பொங்கி எழுந்தால் தீயை கூட அழித்து விடுவார்கள். காலம் தாழ்த்தினாலும் உனக்காக படைக்கப்பட்டது கட்டாயம் உன்னை வந்து சேரும் குழந்தையே. கலங்காதே. நிறைய பேசி மனதில் இருக்கும் எல்லா சந்தேகங்களையும் இல்லாமற் செய்வதை விட அமைதியாக இருந்து கொண்டு ஒரு முட்டாளைப் போல நினைத்து கொண்டிருப்பது எவ்வளவோ மேலான விஷயம். பல ஏமாற்றங்களா நீ மனம் வருந்துகின்றாய். வருந்தாதே தங்கமே. எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. மௌனத்தை விட சரியான தண்டனை இருக்க முடியாது. நம் எதிரிக்கும் நம்மை அலட்சியம் செய்யும் உறவுகளுக்கும். நல்லதை எதிரி சொன்னாலும் கேள், கெட்டதை நண்பன் சொன்னாலும் கேட்காதே குழந்தையே. சுகமும் துக்கமும் அவரவர் மனநிலையை பொறுத்தனவாகும். அதிகமாய் கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்தில் விரைவில் உனக்கு தீர்வு கிடைக்கப் போகின்றது. அனைத்தையும் இறைவனிடம் சமர்ப்பித்து விடு. நீ அமைதியாக இரு. உன் வேண்டுதல்கள் ஒருபோதும் வீண் போகாது. உன் உள்ளத்தில் Sai எனும் ஒளி இருந்தால் உன் வாழ்வில் இன்பம் எனும் ஒளி எரிவது நிச்சயம். உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலை கொள்ளாதே. அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதி இல்லை என நினைத்துக்கொள். எவ்வளவோ அனுபவங்களை கற்று வைத்திருந்தாலும் ஒரு சில சூழ்நிலைகளில் நம்மை கைகட்டி மௌனமாக நிற்க வைத்து விடுகின்றது இந்த வாழ்க்கை.
கலங்காதே தங்கமே. பக்தியோடு நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு நொடியும் உன் துயரத்தை போக்க நான் வருவேன். வாழ்க்கை என்னும் போராட்ட களத்தில் வெற்றி பெற பணம் மட்டும் போதாது. எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்து முயற்சிக்கும் போராட்ட குணம் வேண்டும். விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் கவலைப்படாதே. உன்னை ஜெயிக்க வைக்க நான் இருக்கின்றேன். இன்று எந்த அளவிற்கு நீ கஷ்டத்தை அனுபவிக்கின்றாயோ அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகின்றாய். இதை மறந்து போகாதே. நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் நிச்சயமாக வீண் போகாது குழந்தையே. நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நீ சிரித்துப்பார், உன் முகம் உனக்கு பிடிக்கும். மற்றவர்களை சிரிக்கவை, உன் முகம் எல்லோருக்கும் பிடிக்கும். நம்மை தவறாக புரிந்து கொண்டவர்களுக்கு நாம் செய்யும் அனைத்தும் தவறாகவே தெரியும். ஆகவே அனைவரிடமும் உன்னை நிரூபித்துக் கொண்டிருக்காதே. உன்னை படைத்த கடவுளுக்கு உன்னை பற்றி நன்றாக தெரியும் தங்கமே. வருந்தாதே. முடிவே இல்லாத பாதையில் பயணிக்கின்றேன். முடிவில் நீ வழிகாட்டுவாய் என்ற நம்பிக்கையுடன் saiappa என்று என் மீது இத்தனை நம்பிக்கை வைத்திருக்கின்றாயே, எப்படி தங்கமே உன்னை நான் கைவிடுவேன்? இனி நீ தொட்டது அத்தனையும் பொன்னாகும் நேரம் இது. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். எதை பற்றியும் நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உனது கை ஓங்கும் நேரம் இது. வாழ்க்கை தரம் மேன்மேலும் உயரும். உன்னை சுற்றி நடக்கும் பிரச்சனைகளை பிரச்சனைகளாக பார்க்காமல் அதை எதிர்கொள்ள என் saiappa இருக்கின்றார் என்று நீ நினைத்தால் உன் பிரச்சனைகள் உடனே முடிந்துவிடும். என் வைரமே, உன் வாழ்வில் எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள் கடினமாக அனுபவித்தாய். ஒரு முடிவு இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது. இது அனைத்தும் மாறி உன்னை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வாழ்க்கையில் உயர்த்தப் போகின்றேன். நம்பிக்கையோடு காத்திரு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை கண்டிப்பாக அடைவாய். வெற்றி தள்ளி போகின்றது என நினைக்காதே. இதைவிட பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கப் போகின்றது. இன்று நீ எனக்கு படைத்த உணவை சாப்பிடத்தான் உன் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கின்றேன் குழந்தையே. என் ஆசிர்வாதமும் பெறப்போகின்றாய். வில்லிலிருந்து எய்தப்பட்ட அம்பை போல உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. எத்தனை தடைகள் வந்தாலும் தகர்த்தெறிந்து வெற்றி கனியை நான் பறிக்க வைப்பேன். எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்த உனக்கு இப்பொழுது நடக்கும் இந்த பிரச்சனை ஒன்றும் புதிதில்லை குழந்தையே. இதையும் நீ கடந்து வெல்வாய். இதற்கும் உன் தந்தையாகிய இந்த சாயியின் துணை என்று உனக்கு உண்டு. சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதா வாழ்க்கை முடிந்து விடாது. ஏதோ ஒரு காரணத்தால் இந்த Sai உன்னை காப்பாற்றி வருகின்றேன் என்பதை புரிந்து கொண்டு வாழ்வில் மகிழ்ச்சியாக இருக்க பழகு. என்னை கேவலமாக பேசியவர்கள் முன் நான் வாழ்ந்து காட்ட மாட்டேனா saiappa என்று நீ ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். எனக்கு தெரியும் தங்கமே, கவலை கொள்ளாதே. சத்தியத்திற்கும் உன் அம்மாவாக அப்பாவாக இருக்கும் இந்த சாயப்பாவிற்கு கட்டுப்பட்டு நேர்மையுடன் இருக்கும் நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய். உன்னை கேவலமாக பேசியவர்கள் முன் நீ நன்றாக வாழ்ந்து காட்டுவாய். கலங்காதே. உன்னிடம் சொன்னபடி கண்டிப்பாக நான் செய்து முடிப்பேன். உன் வீட்டில் விளக்கேற்றி விட்டேன். இனி எல்லாம் நல்ல காலமே உனக்கு. மகிழ்ச்சியாக இரு. நீ பட்ட கஷ்டங்களில் இருந்தெல்லாம் இனி விடுபடப் போகின்றா. உன் சாயப்பா கூறுகின்றேன், கலங்காதே. உன் கரம் பற்றி விட்டேன். இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நீ கரை சேரும் காலம் வந்துவிட்டது குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் நடக்கப் போகின்றது. நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்ற முன்னினைவில் உன் சாயப்பா.